வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக மணி அண்ணா அவர்கள் அண்ட் ஜனனி அவர்களுடைய ரசிகர்கள், அஹ், Mani master and Janani ma'am, so அவர்களுடைய ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறது முக்கியமாக ஜூன் மாதம். அண்ட் மணி மாஸ்டரோட ரசிகர்கள் ஜூன் அண்ட் ஜூலை மாதம். ஸோ காரணம் வந்து தலைவரோட படம். ஸோ இப்போ வேற மணி மாஸ்டர் அவர்கள் கெஸ் பண்ண சொல்லி ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காரு. சரி, அதை பற்றிய வீடியோ, சரிங்களா? So Janani ma'am and Mani master அவர்கள் தலைவர் படம், ஸோ அவங்களுடைய ஜூன் மாத சம்பவங்கள், சரிங்களா? அது ஒரு டோக்கன். அடுத்தது ரவீனா அவர்கள், நம்ம ஆல்ரெடியே நம்ம சொல்லியிருந்தோம், அஹ், கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்குக்கு முதல், பத்து நாட்களுக்கு முதல் வந்து நம்ம சொல்லியிருப்போம், ரவீனா அவர்கள் வந்து புதிய முயற்சிகள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க, அது படங்களுக்கான முயற்சிகள் தான் அப்படின்னு. ஸோ அதை பற்றி ஒரு அப்டேட் உண்டு, சரிங்களா? ரவீனா அவர்களுடைய புதிய முயற்சிகள், அதை பற்றிய அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் எயிட் தமிழ் நடத்த அஹ், நடத்துறதை விட சிம்பு அவர்களுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு, நடக்கின்ற சம்பவங்களும் அப்படி. சரி, அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது மீண்டும் அசீம். அசீம் இப்போ நான் வந்து ஃபேஸ்புக்லையும் நிறைய பேஜஸுக்கு லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்கிற பேஜஸுக்கும் சரி குரூப்ஸுக்கும் சரி நம்ம வந்து அட்மினாக இருக்கோம். அப்போ அங்கே ஒவ்வொரு ஒரு டாபிக் வந்து வரும். ஆரியவர்கள் சீசன்ல இருந்து நம்ம ஒரு ஒரு சீசனுக்கு ஒவ்வொரு ஒரு நபர்கள். ஃபர்ஸ்ட் அது வந்து ஆரியவர்களுக்கான குரூப்பாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து ராஜு அவர்களுக்கான குரூப்பாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அசீம் அவர்களுக்கான குரூப்பாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் பிரதீப் அவர்களுக்கான குரூப்பாக இருந்து அது இப்போ பிக் பாஸ் அப்படின்ற பேர்ல இருக்கு. ஸோ அப்போ அதில் வந்து வழக்கமாக வீக்லி அல்லது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு டாபிக் ஒன்று வைக்கிறது. அப்போ இப்போ ரீசெண்டாக அசீம் அவர்கள் இருந்திருந்தா கதை வேற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதை பார்க்கக்குள்ள எனக்கும் அது சரின்னு பட்டுச்சு. அது என்ன அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து மணி மாஸ்டர் அவர்கள் அண்ட் ஜனனி மேம் அவர்கள். பொதுவாக பிக் பாஸ்ல வெற்றி மகன் அப்படின்னா கவின்னு தெரியும், கவின் அண்ணான்னு தெரியும். ஆனால் வெற்றி மகள் அப்படின்னா அது ஜனனி அவர்களுக்கு மட்டும்தான் போகணும். ஏன்னா டைட்டில் வின் பண்ண நபர்களே வீட்டில் இருக்காங்க, வீட்டில் இருந்து இன்டர்வியூ கொடுத்து கொண்டிருக்காங்க. அந்த இன்டர்வியூக்கு கூட வந்து பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்குது, சரிங்களா? சில பல விடயங்கள் போலித்தனமாக இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸுக்குள்ள போனால் கதை முடிஞ்சு ஒன்றுமே கிடைக்காது, போறதே வீணு அப்படின்னு பேசின வாய்களையே பிக் பாஸுக்குள்ள போனா ஜனனியை போல வரணும், ஜனனியை போல தமிழ் சினிமால நம்ம போகணும், ஜனனி வந்து பிக் பாஸுக்குள்ள போய்த்தானே பிரபலமானாங்க, ஜனனிக்கு வாய்ப்புகள் குவியுது இல்ல அப்படின்ற மாதிரி அந்த பிக் பாஸோட பிளாட்ஃபார்மையே, அந்த பிக் பாஸுக்கே மரியாதையும் பேரும் கொடுத்த நபர் தான் ஜனனி அவர்கள். ஸோ வெற்றி மகள் ஜனனி அவர்கள். ஸோ அப்போ இப்போ நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனல்லையும் சரி பல பேரும் சார் சொல்லியிருந்தாங்க, ஜூன் மாதம் தலைவர் அவர்கள், சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள், அப்புறம் லோகேஷ் அண்ணா அவர்களுடைய படத்தோட நடிகர்கள் தேர்வு வந்து அப்போதான் நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து மணி அண்ணா மணி மாஸ்டர் அவர்கள் வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி லைட்டிங் எல்லாம் இருக்குது, அதில் அவர் நிற்கிற மாதிரி ஒரு இது ஒன்று, அதில் வந்து கெஸ் பண்ணுங்க என்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்போ பல பேர் பார்த்துட்டு இது படத்தோட அப்டேட்டா, ஸோ தலைவரோட படத்தோட அப்டேட் இதுதான் இது. ஏன்னா தலைவரோட படத்துக்கு ஆட்கள் தேர்வு நடந்து கொண்டிருக்கு, பல பல இதுகள் வந்து தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கு. ஸோ ஒருவேளை இதைத்தான் மணி மாஸ்டர் அவர்கள் சொல்கிறாங்களான்னு எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. பட் என்னால் இதை வந்து உறுதியாக வந்து சொல்ல தெரியல தலைவரோட படம் இதுதான் அப்படின்னு. ஏன்னா அதற்கான உறுதியான பதில்கள் வந்து ஜனனி அவர்கள் இருக்காங்களா, மணி அவர்கள் இருக்காங்களா அப்படி என்பது ஜூன் நடுவில் ஜூன் தேர்ட் வீக்கு அப்படிதான் வந்து வெளிப்படையாக தெரிய வரும். சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து கண்டிப்பாக ஒரு ஆல்பம் ஷூட்டா இல்லை வேறு சம்மந்தமான ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் சம்மந்தமாக இருக்கும் அப்படி என்பதுதான் எனக்கு தோணுது. பட் what ever மணி அவர்களிடமிருந்து அப்டேட் வந்தாலே அதை கொண்டாட எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆல்பம் சம்பந்தமானதாக இருக்கலாம்னு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு மாதங்களுக்கு முதல் மணி அவர்களும் குமரன் அவர்களும் சொல்லியிருந்தாங்க கண்டிப்பாக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி. மேபி அந்த ஆல்பம் இல்லை ஒரு வேற ஒரு படங்களோட வேற படங்களோட அப்டேட்டாக கூட இருக்கலாம். சரிங்களா? பட் நம்ம காத்திருப்போம். இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் ரவீனா அவர்கள். ஸோ ரவீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கிற தகவல்களின்படி இப்போ ரவீனா வந்து தன்னைத்தானே வளர்த்து கொண்டிருக்காங்க. அவங்களுடைய நடிப்பு திறமை, is is a wonderful dancer. அப்போ இப்போ வந்து ஹீரோயின் அப்படின்னா நடிப்பு, அப்புறம் அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், ஈவன் காமெடி அதெல்லாமே வந்து பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ ரவீனா அவர்கள் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க வந்து தனக்கான ப்ராக்டிஸை நடிப்பில் வந்து இன்னும் கவனம் செலுத்தி கொண்டிருக்காங்க. அவங்களோட ரீசன் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தாலே அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுக்கான படங்களோட நிறைய கதைகள் வந்து போயிருக்கு. அதோட அப்டேட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ரெண்டாவது வீக்லேருந்து வெளிவரும் அப்படின்ற மாதிரி தான் தகவல். பட் what ever எனக்கு ரவீனா அவர்களிடம் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்பெல்லாம் ஒரு ரெண்டு ஒரு சீரியல் நடித்தவங்களை வந்து திமிரா இருப்பாங்க, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? பத்தொன்பது கோடி எடுத்து போட்டு நடிச்சா ஹீரோயினா தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி இருப்பானுங்க. ஸோ யாராவது போய் வந்து இதுல வந்து இந்த ரோல் ஒன்று இருக்குது, நல்ல இது கதாபாத்திரம் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னா, ப்ரோ நான் ஹீரோயின் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் நடந்ததை தான் நான் சொல்றேன். சரிங்களா? புரியுறவங்களுக்கு புரிஞ்சிருக்கேன். ஸோ அப்படி என்ற மாதிரி இருப்பாங்க. பட் ரவீனா அப்படின்றவங்க ஆல்ரெடி தளபதி கூட நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு மில்லியன் மூணு மில்லியன் நாலு மில்லியன் ஃபாலோவர்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ அவங்க அவங்கள பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. பட் அப்படி இருந்தும் அவங்களுக்கு எந்த திமிருமே இல்லை. அந்த கீப் லேர்னிங் அப்படின்னுவாங்கல்ல, அதில் அவங்க குறியா இருக்காங்க. அதுவே அவங்கள டொப்பில் கொண்டு போகும். ஸோ இது ரவீனா அவர்கள் தொடர்பான அவங்களுடைய படங்கள் தொடர்பான அப்டேட். ஜூன் மாதம் தரமான சம்பவங்கள் காத்திருக்கு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Bigg Boss season eight. So கண்டிப்பாக கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ணது எத்தனை சீசன் எடுத்தாலும் நம்ம அதை அக்செப்டே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அநியாயம். இப்போ வரைக்கும் பிரதீப் பண்ற வரைக்கும் அந்த ஒரு நீதி வந்து கிடைக்கல, சரிங்களா? சுஜித்ரா அவர்களுடைய விடயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் இந்த குரூப்பிசம், ஃபேவரிசம், நாப்பட்டிசம் வந்து விளையாடி கொண்டிருக்க தமிழ் சினிமாலும் சரி, ஈவன் பிக் பாஸ்லும் சரி அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன் எயிட் வந்து மக்கள் பார்க்கணும்னா அந்த கோஸ்ட் வந்து உள்ளுக்குள்ள போகிற கான்டெஸ்டனை விடுங்க, அந்த வீட்டை விடுங்க, கான்செப்டை விடுங்க, பட் அந்த ஷோவை நடத்துகிற கோஸ்ட் வந்து வேற நபராக இருக்கணும் என்றதான் மக்களோட பார்வையும் விருப்பமும். அப்படி இருக்கிற பட்சத்தில் சிம்பு அவர்களுக்கு முதலிடம் மக்கள் கொடுத்திருக்கார்கள். ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல்லாக சிலம்பரசன் சார் அவர்கள் வந்து பிபி அல்டிமேட்டை நடத்தியிருக்காரு. ஸோ அதனாலே சிம்பு அவர்கள் வர சான்சஸ் இருக்கு. பட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஸோ பிக் பாஸ் சீசன் எயிட்டோட கோஸ்ட்டை வந்து நம்ம ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் தான் யாருன்றதே தெரிய வரும். இப்போ வரைக்கும் கமல்ஹாசனும் இல்லை, சிலம்பரசன் அவர்களும் இல்லை. ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் முடிவாகும். அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்களை தவிர வேற யார் பண்ணாலும் நான் வந்து ஹாப்பி தான், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து அசீம் அவர்கள். எக்ஸாக்ட்லி அசீம் அவர்களை அவர்கிட்ட பிடிச்சது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு நூறு நாள் பிக் பாஸ் நடக்கக்குள்ள நம்ம வெளியில இருந்து நம்ம குரலை கொடுத்து கொண்டிருப்போம். உணர்வுகள் சம்பந்தப்பட்டது பிக் பாஸ் அப்படின்றது, சரிங்களா? யாருன்னே தெரியாத ஒருத்தருக்காக நம்ம அழுகுறோம், கோபப்படுறோம், நம்மளோட டைமை ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னுக்குள்ள அது உணர்வுகளோட சம்பந்தப்பட்டது. உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு, வெளியில ஒரு பேச்சு இருந்தா அது முடிஞ்சு போச்சு. பட் அசீம் அவர்களை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள யாரு என்னென்ன, இப்ப விக்ரமன் அவர்களா இருக்கட்டும், சிவன் அவர்களா இருக்கட்டும், என்ன கருத்துக்களை அவர் அவங்க மீது வைத்தாரோ அதைத்தான் வெளியிலும் வந்து அதை வச்சாரு. அதனாலேயே இப்ப இந்த சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விடயங்கள் மக்களிடம் இப்ப வரைக்கும் பேசப்படுது. ஒண்ணு வந்து இப்பதான் புரியுது அசீமோட அவருடைய அந்த கருத்தோட தெளிவு, அவர் வந்து கரெக்டா பண்ணியிருக்காருன்னு. ஏன்னா இந்த சீசன் செவன் வின் பண்ணவங்க வெளியில வந்தோன்னே மாத்தி பேசிட்டாங்க, எல்லாமே ஒரு கேரக்டர் தான் பண்ணோம் அப்படின்னாங்க. அதனாலேயே அவங்க பக்கம் இருந்த மக்களோட விருப்பு வெறுப்பாத்தான் போய் கொண்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சீசன் சிக்ஸ்ல வந்து அசீம் அவர்களோட நிலைப்பாடு, அவருடைய கருத்துக்களுக்கு மக்கள் சல்யூட் பண்றாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த மாயாவோட கேங், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, சரவண விக்ரம், அக்ஷயா, விஜயவர்மா, இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கேக்குள்ள அசீம் அவர்கள் அங்க கான்டெஸ்டனா இருந்திருக்கணும். வேற லெவல்ல ஆட்டம் வேற மாதிரி இருந்திருக்கும்னு கண்டிப்பா கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் அவர்களுக்கு வந்து அவர் ஈஸியா வந்து பிரதீப் அவர்களை வெளியில அனுப்பிட்டாரு, இல்லாத விடயத்தை இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பா அதை அசீம் கிட்ட அவரால் பண்ண முடியாது. அப்படி வந்து பார்க்கக்குள்ள கண்டிப்பா பிரதீப் அவர்களிடத்துல அசீம் இருந்திருந்தா கண்டிப்பா ஆட்டம் இன்னும் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படி என்பதுதான்.
நீங்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது ஜனனி அவர்களுடைய படம் ஜூன் மாதம் அவங்க விஜய் சேதுபதி அண்ணா அவர்களோட நடித்த படம் ஜூன் இறுதியில் வர இருக்கு. கண்டிப்பா ஜனனி அவர்கள் வந்து இந்த பிக் பாஸுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் தான். பிக் பாஸ்ன்றது ஜனனி அவரோட வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தினது அது வேற. ஆனா ஜனனி அப்படின்ற ஒரு கான்டெஸ்டன்ட் உள்ளுக்குள்ள போனதால அந்த Bigg Boss Tamil பிளாட்ஃபார்முக்கே ஒரு பேர் ஒன்று கிடைச்சதுன்னா, பிக் பாஸுக்குள்ள போனா உங்களோட முகம் தெரியாத முகமா இருந்தா கூட பிக் பாஸுக்குள்ள போனா நீங்க தளபதி கூட நடிக்கலாம், பெரிய ஆளா வரலாம் அப்படின்ற ஒரு வெளிச்சத்தை இப்ப வரைக்கும் கொடுத்து கொண்டிருக்குன்னா ஜனனி என்ற ஒரு கான்டெஸ்டன்ட் பண்ண சம்பவம் தான். இப்படி ஜனனி அவர்கள் வந்து பிக் பாஸுக்கு மட்டும் இல்லாம தமிழ் சினிமாலேயே ஈவன் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய இடத்த பெரிய பேரை வந்து பதிச்சிருக்காங்க. கண்டிப்பா அவங்களுடைய நிறைய படங்கள், ஏழு எட்டு படம் கைவசம் இருக்கு, நாலஞ்சு படம் நடிச்சு முடிஞ்சிட்டாங்க. இனி வருகின்ற நாட்கள்ல அந்த படங்களோட வெளியீடு வரைக்கும் நம்ம அதை பற்றி சந்தோஷமா கொண்டாடுவோம். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.